எனக்கு கணபதி பிள்ளை மனோன்மணி ஆகிய நான், நாங்கள் இன்றைக்கு இதில் நூற்றி ஏழு நாளாக இருந்து எங்களோட ஊருக்காகவும் எங்களோட காணிக்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரங்களுக்காகவும் நாங்கள் இதில் இருந்து போராடி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கு ஒருத்தராவது எங்கள் இங்கே வந்து வந்து போகினோம், விடுவோம் விடுவோம் என்று சொல்லுகினோம் ஒழிய எங்களை விடுவ ஒரு முடிவும் தரையில்லை. நாங்கள் இங்கே இதில் தெருவில் இருந்து பெரிய ஆலோலப்பட்டு சரியான கவலைகளோடு துன்பங்களோடு நோய் நொடியோடு இருந்து நாங்கள் எங்களை ஊரை விடணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த வைகாசி பொங்கலுக்காக பாதை துறந்தினோம். அதோடு என்றாலும் நாங்கள் எங்கள் இந்த காணியை போய் பார்க்கணும் என்று சொல்லி காலமாக துறந்தினோம். போய் நாங்கள் பார்த்து எங்கள் இந்த காணிகளை வளவுகள் வருமானங்களை பார்த்து கத்தி குளறிக்கொண்டு அதில் இருந்து முருகன் கோயில் அடியில் இருந்து முருகனை வேண்டிக் கொண்டு இருக்க எல்லாரும் வலிக்கிடுங்க வலிக்கிடுங்கோ, இதில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி இராணுவங்கள். நாங்கள் பொழுதுபட போகிறோம் என்று சொல்லி கொண்டு இருக்க அவை நாங்கள் வந்துட்டோம். இன்னும் தான் எங்களுக்கு ஒரு முடிவையும் சொல்லவும் இல்லை. அதுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு பாதையை அடைச்சி போட்டினோம். இந்த கோயிலுக்கு வந்த அடியார்கள் எல்லாம் பத பதச்சு இந்த வெயிலையும் இந்த காற்றிலும் அதுகள் நடக்க மாட்டாமல் நடந்து இந்த காடு தேசமெல்லாம் சுற்றி போகுதுகள். இந்த பாதையென்றாலும் திறந்து தந்தாலும் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். பாதையும் இல்லை, காணியும் இல்லை, எங்களோட வாழ்வாதாரங்களையும் இல்லை. நாங்கள் எத்தனை நாளைக்கு இதில் இருந்து நாங்கள் அவலப்படுறது? எங்களுக்கு கதியென்று எங்கள் இந்த ஊருக்கு விடுவிக்க எங்களை ஒரு முடிவு தாருங்கோ. எல்லா அமைச்சரவை என்றான எம்பிமார் என்றான எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரு மன ஆறுதலை தந்து எங்கள் இந்த காணிக்கு போக விடுதலை தாருங்கோ.